செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு காண்பித்த இந்த மூன்று எண்ணுக்குள் ஒரு எண்ணை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது, எதனால் உனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருகின்றது என்பதையும் உனக்கு வெளிப்படையாக சொல்வதற்கு இந்த வராகி வந்திருக்கின்றேன். தைரியம் இருந்தால் கேள் என்று அம்மா சொல்கின்றாளே என்று என் பிள்ளை நீ சற்று யோசிக்கலாம். ஆனால் அது அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன காரணம் தெரியுமா? எப்போதுமே இங்கு இருக்கின்ற மனிதர்கள் அவர்களிடையே நிறைகளை பற்றி யோசிக்காமல் நன்றாக கேட்பார்கள். அதே நேரத்தில் அவரிடத்தில் இருக்கின்ற குறைகளையும் நான் சொல்லத் தொடங்கினால் அது என்னவென்று கூட கேட்காமல் தய தயாராக இருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் தன் பக்கம் தவறே இல்லை என்று சாதிப்பார்கள். என் குழந்தை, இன்று இந்த தாயானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதெல்லாம் என் பிள்ளை நான் எந்த ஒரு செய்தியையும் கொண்டு வருவதில்லை. உன்னிடத்தில் தவறு இருக்கிறது என்றால் அதை நீ ஒத்துக்கொள்ள வேண்டுமல்லவா? அதனால் இந்த வராகி உன்னுடைய நிலைமைக்கு காரணம் என்னவென்று சொல்ல போவதையும் சரியாக இருக்கும் பட்சத்தில்தான், உன் பக்கம் தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் தைரியம் இருந்தால் நான் சொல்லியிருக்கிறேன், யார் ஒருவர் தன்னிடத்தில் குறைகள் இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் அதை இன்னொருவர் சொல்லும் போதும் அதை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருப்பார்கள் என்று அர்த்தம் இல்லாதது போல தன்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற பெரிய பெரிய கண்டுகொள்ளாமல் தான் விருப்பத்திற்குத்தான் இருக்கின்றார்கள். தவறுகளை நான் செய்து கொண்டுதான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் நான் நினைத்தது போல வாழ்ந்துவிட மாட்டார்கள். அவர்கள் அடுத்தவரின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக்கி நிற்பார்கள். கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார்களே தவிர அவர்களுக்கு எதுவும் தெரியாமல் இல்லை என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். அதனால் என்று நீ இந்த தாயானவள் உன்னுடைய நிலைக்கு என்ன காரணம் என்று சொல்லியிருக்கின்றேன். அதை கேட்ட பிறகாவது உன் வாழ்க்கையில் நீ செய்த தவறுகளை திருத்திக்கொள். இல்லை என்றால் இந்த தவறு நான் சில் செய்யவில்லை என்று சொல்வாயானால் மிகவும் நல்லது. நம் தாயானவள் சந்தோஷம் நல்லபடியாக வாழ்ந்து காட்டினால் போதும் என்றுதான். அம்மா, நீ தொட்ட எண், நான் காண்பித்த எண், இவை இரண்டிலும் என் பிள்ளை நீ எதை தேர்ந்தெடுத்தாலும் சரி, நான் சொல்ல போகின்ற இந்த விஷயத்தை நீ அத்தனையும் உனக்கு பொருந்திருக்கிறதா என்று மட்டும் பார். மற்றபடி உன் வாழ்க்கையில் எதை அம்மா அவ்வளவு எளிதாக கொடுத்து விட மாட்டாளோ, உன்னிடத்திலிருந்து எடுத்து விடவாளோ ஒருபோதும் நினைக்கவில்லை. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எல்லோரையும் எளிதாக நம்பி விடுகிறாய். யார் உன்னிடத்தில் என்ன சொல்ல வந்தாலும் அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உண்மை என்று நினைத்து விடுகின்றாய். அது மட்டுமல்லாமல் என்ன நடந்தாலும் அதில் நீ அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் சரி என்று சரி என்று நினைத்து விடுகின்றாய். உன் கண் முன்னே நடந்திருந்தாலும் அந்த தவறை நீ பார்த்திருக்கலாம். அதை நீ சந்தர்ப்பவர்களிடம் கேட்கும் போது நான் அப்படி செய்யவே இல்லை என்று சொல்லும் போது அதை நம்புகின்ற ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுகின்றாய். உடனே அதை நீ ஏற்றுக்கொள்ளவும் செய்கின்றாய். அம்மா சொல்வது என்னவென்று புரிகின்றதா என் குழந்தையே? அடுத்தவரின் எண்ணங்களை உன் வாழ்க்கையாக்கி நீ நின்று கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரி என்று நிரூபிக்கின்றார்கள் என்றால் அதையும் நீ ஆமாம் என்று ஏற்றுக்கொள்கின்றாய். எல்லாவற்றிற்கும் என்ன காரணம் தெரியுமா? இவை எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளும் சிக்கிக் கொள்ள உனக்கு விருப்பமில்லை. அவர்கள் சொன்ன அந்த அதற்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் செய்து விட்டு கொண்டிருக்கட்டும் என்று சொல்லி நீ விட்டு விடுகின்றாய். இப்படிதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல தீய விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் அறிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கான நன்மைகள் நீ உனக்கான விஷயங்கள் என்று ஏதாவது இருந்தாலும் முதலில் அதற்கு பின்னால் நடக்க இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளுக்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதை பற்றியும் ஆராய்ந்து பார்க்காமல், எதை பற்றியும் சோதித்து பார்க்காமல் இவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் நீ சரி என்று தலையாட்டி கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக ஒரு நாள் மிக பெரிய பிரச்சனைக்குள் மாட்டிக் கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் இவர்கள் உன்னை இழுத்து விடும்போது என் பிள்ளை அப்போது உணர்வாய், அன்றே இதற்கெல்லாம் நாம் பார்த்து சொல்லியிருக்கலாமே, அன்றே நாம் இதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கலாமே, அப்படியெல்லாம் செய்வதை விட்டு விடுவதனால்தானே இன்று இந்த நிலையில் வந்து நிற்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ மிகுந்த வேதனைப்பட வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு வரும்.
அப்படி ஒரு நிலை வருமானால் வராமல் தடுக்க வேண்டும் என்று ஒரு புறம் இருக்கட்டும். இத்தனை காலமும் நடந்த நாள் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட சோதனைகளுக்கும் உன்னை வாழ்க்கையில் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இனிமேலும் இது போன்ற ஒரு தவறை நீ செய்துவிடக்கூடாது. உன்னுடைய இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இருக்கின்ற இந்த விஷயமே நீ இந்த வாழ்க்கையில் அடைகின்ற மிக பெரிய வேதனைகள் என்று காரணமாகிவிட்டது என்பதுதான் உண்மை. இனிமேலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் உண்மை என்றால் அது உண்மை, பொய் என்றால் அது பொய் என்று சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான கேள்விகளை கேட்க ஒரு நாளும் தயங்காமல் நீ நிற்க வேண்டும். சரியான நேரத்தில் அதை கேட்காமல் விட்டுவிட்டு அதன் பிறகு அன்று கேட்டிருக்கலாமே, அன்று நாம் அதை செய்திருக்கலாமே என்று நினைப்பது ஒரு காரியம். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்த இருக்கும் போது யாருக்காக நீ பயப்படுகிறாய்? இன்று நீ அனுபவிக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் காரணம் சரியான நேரத்தில் நீ கேள்விகளை கேட்க தவறியதுதான், சரியான நேரத்தில் சரியான பதிலை சொல்ல தவறியதுதான் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு இனிமேலாவது உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, உனக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது அதிலிருந்து தப்பிக்க நினைக்காமல் சரியான கேள்வியையும் சரியான பதிலையும் கொடுத்து விட்டு உன்னை வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முறை இதை நீ செய்ய தொடங்கிவிட்டாய் ஆனால் அதன் பிறகு இங்கு பிரச்சனைகள் எதுவும் உன்னை தொடர்ந்து வராது. அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கு வேதனைகள் இருக்காது. இவையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில்தான் நாம் இந்த செய்தியை தந்திருக்கின்றேன். உனக்கு ஒரு பக்கம் இருக்கின்ற இந்த தவறை சொல்லிவிட்டேன் என்று என் மீது கோபப்படுகின்றாயா? என் பிள்ளையே, கோபப்படாதே. நான் உன் தாய் அல்லவா? என் பிள்ளை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் சொல்கின்றேன். என் வாக்கினை கேட்டு நீ தப்பித்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சய சந்தோஷத்தை புரிந்து கொள்வாய் என்பதையும், இப்படிதான் இருப்பேன், யார் என்ன செய்தாலும் நான் அப்படியேதான் என் வாழ்க்கையில் வாங்கி கொண்டிருப்பேன் என்று நீ சொல்வாயானால் அதற்கு மேல் அது உன்னுடைய இஷ்டம். உன் வாழ்க்கை அதன் பிறகு யார் நினைத்தாலும் காப்பாற்றிவிட முடியாது. உனக்கு வருகின்ற பிரச்சனையிலிருந்து உன்னை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது. அதனால் உண்மையை உணர்ந்து வருகின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல இனிமையாவது உன்னுடைய விஷயங்களில் அத்தனை உண்மையும் நீ சொல்லத் தொடங்கு.
யார் யாருக்கும் இங்கு அடிமை கிடையாது. யாருக்கும் அடிபணிந்து வாழ வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. ஒரு நாளும் கிடையாது. அன்பிற்கு அன்பை பரிசாக கொடு. வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொடுப்பவர்களுக்கு அதையே பரிசாக கொடு. என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இனி எப்போதுமே நல்லபடியாக இருக்க வேண்டும். நீயாக சென்று எந்த பிரச்சனையிலும் சிக்கிக் கொள்ளாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.